உனக்கான அதிர்ஷ்ட நேரத்தோடு உன் தாய் வராகி உன்னை தேடி வந்து விட்டேன். நீயோ தனிமையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். நமக்காக யாரும் இல்லையே என்று சிந்தனை செய்து சிந்தனை செய்து உன் வாழ்க்கையில் பல நிம்மதியினை இழந்து கொண்டு தவிக்கின்றாய். கிடைக்கும் என்று தெரிந்துவிட்ட பிறகும் ஏன் அதை பற்றிய நினைவுகளை மட்டுமே வளர்த்து கொண்டு இருக்கின்றாய்? நம்பிக்கையோடு உன் அடுத்த காரியத்தில் உனக்கான கவனத்தை செலுத்தி கொண்டிருந்தால்தானே உன் வெற்றி உன் கையில் வந்து சேரும். கண்கண்ட தெய்வமாக இந்த வாராகி இருக்கும்போது இந்த தாயை வழிபட்டு விட்டு உன் செயலை செய்ய தொடங்கு. உனக்கான செயல் வெற்றி பெறும் தருணத்தில் நான் குறித்து வைத்திருக்கும் போது நீ எதற்காக மனதை அங்கு வருத்தி கொண்டே இருக்கின்றாய்? முயற்சியை கைவிடாதே. முடிவில் நீயும் ஒரு நாள் எனக்கு நன்றியை நான் சொல்லப் போகிறாய். எந்த ஒன்றிற்காக காத்து கொண்டு இருந்தாயோ, யார் ஒருவருக்காக நீ காத்து கொண்டு இருந்தாயோ, அந்த உறவான பெண்ணே உனக்கான விஷயத்தில் உன்னை தேடி வந்து உன் ஆசையை பலிக்கச் செய்ய போகிறாள். என் பெயர் கொண்ட ஒருவள் உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது நான் அத்துணை வடிவங்களிலும் உன்னை காத்து நின்று உனக்கான அதிசயத்தை நடத்தியே தீர்வேன். துன்பத்திற்கு இந்த தாய் துணை இருப்பாளோ, அதனால் தான் நான் மேலும் மேலும் துன்பத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ணி விடாதே. அந்த துன்பத்தையும் துயரத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு என் பிள்ளையாகிய உன்னை என் கருவறையில் அமைத்து அங்கு பாதுகாத்து கொண்டு இருக்கும்போது, நீ எப்பேற்பட்ட பாதுகாப்பில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றியை உனக்கு நான் தடுத்து விடுவேனா என் கண்ணின் மணியே? உன் வெற்றியை தருவதற்குத்தானே இந்த தாய் உன்னை அழைத்திருக்கின்றேன். நெஞ்சில் கவலைகள் நித்தமும் வளர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. நாம் முன்னேறி வருவதற்கான காலம் ஒன்றும் இல்லையே என்று நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. இப்பிறவியில் உனக்கான அர்த்தத்தை கொடுக்க இந்த பெண்ணின் மூலம் உன் தேடலை நான் முடித்து வைக்கப் போகிறேன். உன் எண்ணத்தையும் உன் சிந்தனையும் என் மீது வைத்திருக்கும் போது உனக்கு என்ன தேவை என்ன என்பதை நான் அறியாமல் விட்டு விடுவேனாம்? உனக்கான வரத்தை நான் வாய்ப்பாக அள்ளி குவிக்க அந்த பெண்ணின் மூலம் வாய்ப்புகளை கொடுக்க வந்திருக்கும் போது உனக்கான வெற்றியை பெறுவதற்கான நேரத்தை வந்து விட்டாய். வாழ்வின் சோதனைக்கு துணையாகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றாயோ தாயே என்று எண்ணி விடாதே. காலத்தின் வலிமையான சுழற்சியால் வாழ்வில் நிலை மாறி உன் மனம் குழம்பிவிட்ட குட்டையைப் போல் தவித்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதற்கும் ஒரு எளிமையான வழி இருக்கின்றது. குழம்பிவிட்ட குட்டையை அங்கு அப்படியே விட்டுவிட்டால் தானாக தெளிவடையும் என்பது போல உன் மனதையும் நீ எதை நினைத்தும் வருந்திக் கொள்ளாமல் அதை அப்படியே விட்டுவிட்டு அமைதி கொள். இந்த தாயின் நாமத்தை பாராயணம் செய்து கொண்டே இரு. நிச்சயம் உன் மனமும் தெளிவடைந்து நீ உனக்கான விஷயத்திலும் ஒரு முடிவை எடுப்பதற்கு சரியான தருணம் வந்து கொண்டுதான் இருக்கும். உனக்கு நல்ல வாய்ப்புகளை அள்ளித் தருவேன் என்று சொல்லும் போது ஏன் மறுத்து கொண்டே இருக்கின்றாய்? உனக்கான வெற்றி பயணத்தை தருவது இந்த வாராகியாக இருக்கும் போது ஏன் உன் மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? எல்லாம் உனக்கு நல்லதாக நன்மையான காரியத்தில் தான் நான் அங்கு உனக்கான விஷயத்தை அசை போட்டுக்கொண்டு என் அச்சாரத்தை தொடங்கி இருக்கின்றேன். வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்திற்கு எதிர்நீச்சல் போட்டு உன் காரியங்களை சாதித்து கொள்ளும் நம்பிக்கையோடு செயல்படும். உன் வாழ்வின் நொடியை மாற்றும் நல்ல நேரத்தை நான் குறித்து விட்டேன். நம்பிக்கை தான் உன் வாழ்வின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக இருக்கும்போது யாருக்காகவும் எதற்காகவும் அதை மட்டும் விட்டு விடாதே. உனக்கான துன்பத்தை தந்து விட்டேனோ என்று எண்ணி விடாதே. நீ அரை வட்டத்திற்குள் இப்பொழுது உனக்கான வட்டத்தை போட்டுக்கொண்டே இருக்கின்றாய். முதலில் அதிலிருந்து வெளியே வந்து உனக்கான செயலை செய்ய தொடங்கு. நான் உனக்கான வெற்றியை தருவதற்கு உறுதியாக்கிவிட்ட பிறகு எதற்காக தங்க பிள்ளையை மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? கசப்பான நினைவுகளோடு உன் வாழ்க்கையை நீ அசை போட்டு கொண்டு இருக்காதே. அந்த நினைவுகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான வெற்றியை என்னிடத்தில் கொடுத்துவிடு. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த தருணமாக இருந்தாலும் சரி, உனக்கான பயணத்தில் நான் உன்னிடத்தில் உனக்கான தன்மையை தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை இப்பொழுது உனக்கு சாதகமாக இல்லையோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். அந்த சாதகமான நிலை எப்படி வரும் என்று தானே யோசிக்கிறாய். தொடர் முயற்சிகளின் வடிவில்தான் உன்னை வந்து சேரப்போகிறது. அதனால் நீ எடுத்துக்கொண்ட முடிவிலும் நீ எடுத்துக்கொண்ட முயற்சியிலும் மட்டும் விட்டுவிடாதே என்று சொல்லிக் கொள்கிறேன். நம்பிக்கை தரும் நல்ல காலத்தை பிறப்பிக்க இந்த வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற காயத்தை என்னிடம் ஒப்படைத்து விட்டு உனக்கான பெண்ணின் மூலம் உன் செயலை செய்வதற்கான நல்ல நேரத்தையும் விடிவு காலத்தையும் நான் உனக்கு தொடங்கி இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் ஏன் யோசிக்கின்றாய்? சற்றும் ஏன் தாமதிக்கிறாய்? உன் மனதை கசக்கி பிழியும் நிஜங்கள் உன்னை அங்கு வாழ விடாமல் ஏதேதோ தடுத்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு நன்றாக புரிகிறது. அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கையில் வளமாக்குவதற்கான நேரத்தையும் காலத்தையும் இந்த வாராகி உனக்கு உருவாக்கி இருக்கும் போது உன் மனதை தளரச் செய்து விடாதே.
எது எப்படி நடந்தாலும் சரி, நீ உன் சந்தோஷத்திற்கான தருணத்தை தான் இங்கு ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். மனதில் இருக்கின்ற காயத்தையும் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு உன் வாழ்க்கையை வளமாக்குவதற்கான நேரத்தை குறித்து வைத்துக்கொள். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கான தருணத்தை உனக்கு உணர்த்தி காட்டுவது நானாக இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டு இருக்கின்றாய்? காயங்களை பார்த்து பதற்றப்படாதே, கஷ்டங்களை பார்த்து பயப்படாதே. இத்தனை நிலைகளையும் தாண்டி வரும்போது உனக்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கைக்கு அளிக்க இங்கு யாராலும் எவராலும் முடியாது. உனக்கான வாழ்க்கையை தருவதற்குத்தானே உன் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக உன் மனதில் ஏதேதோ நினைத்து கொண்டு காயத்தை மட்டுமே வளர்த்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு இப்பொழுது பலன் கிடைக்கவில்லையோ என்று எண்ணி விடாதே. உனக்கான பலனை தருவதற்குத்தான் உன் தாய் அந்த உறவின் மூலம் உன் வாழ்க்கையை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. வாழ்வில் வரும் சவால்கள் எப்பொழுதுமே அங்கு இலகுவாக உன் மனதை இலகுவாக்கி கொண்டே இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வின் ரகசியத்தை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளும் போது உன் திட்டத்தை பற்றியும் நீ சொல்லாமலே புரிந்து கொள்வார்கள். அதனால் யாரிடம் எப்படி பேசினாலும் நீ உண்மை உணர்வு புரிந்து கொண்டு பேசு. உனக்கான வாழ்க்கையின் தருணத்திலே இந்த தாய் நம்மோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதை உணர்ந்து பேசு. உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும்போது நீ எதற்காகவும் மன வருத்தமே அடைய வேண்டாம். உன் சிறு சிறு போராட்டங்கள் உன் வாழ்க்கையை அங்கு நிலையாக்கி கொண்டு இருக்கின்றதோ, நான் இதிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறேன் என்றுதானே உன் வாழ்வை நினைத்து உன் மனதை நினைத்து நீ கவலைப்படுகிறாய். ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். உன் மனதை இங்கு யார் வலுவாக்க முடியுமோ அவரிடம் மட்டுமே உன் குறைகளை சொல்லிக் கொண்டே இரு. உன் வாழ்க்கையை எப்படி மாற வேண்டும், ஏது மாற வேண்டும் என்று எனக்கு தெரிந்துவிட்ட பிறகு உனக்கு கஷ்ட காலத்தை எல்லாம் முடித்து வைத்து நீ இஷ்டப்பட்டதை தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். இனியும் மனதில் எதையும் நினைத்து வருந்தாதே. உன் சந்தோஷம் உன்னை தேடி வந்துவிட்டது. எதிர்த்து நின்று போராடி உன் வெற்றிக்கான காலத்தை உருவாக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் தர்மத்தை கொடுப்பதற்கு நான் வந்திருக்கும் போது சிறிதும் மனம் தளராதே. மனம் புண்படுவது போல் இங்கு ஒவ்வொரு விஷயம் நடக்கும் போதெல்லாம் நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன் என்று உன் மனம் தீராத காயத்திற்கு சென்று விடுகிறது. அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை நான் தருவதாக இருக்கும்போது எதற்காகவும் நீ வருத்தப்படாதே. நீ வணங்கிவிட்ட பிறகு நீ கையெடுத்து விட்ட பிறகு இந்த வாராகி உன்னை கைவிட்டு விடுவாளா என. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற சோதனையும் தாண்டி நீ இப்பொழுது சரித்திரம் படைக்கும் தருணத்தை எட்டி விட்டாய். உனக்கான காலமும் நேரமும் உன்னை தேடி வரும்போது எதற்காக மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய் என்று தான் சொல்கிறேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை இன்னும் வந்து சேரவில்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. சர்வ நிச்சயமாக வரத்தான் போகிறது. நீ நம்பிக்கையோடு என்னை வணங்கிவிட்ட பிறகு உன் மனதிலுள்ள காயத்தை தூர ஒதுக்கி வைத்துவிட்டு உனக்கான செயலிலும் உனக்கான வாழ்க்கையிலும் நீ கவனத்தை செலுத்து. மீதியை இந்த தாய் வாராகி நான் பார்த்து கொள்கிறேன். உன் உறவான பெண்ணின் மூலம் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு அத்தனை தருணத்தையும் நான் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது அந்த முயற்சியிலும் வெற்றியைத்தான் களம் காண போகிறாய். யாருமே இல்லை என்ற என் பிள்ளைக்கு நம்பிக்கை தரும் உறவாகத்தான் அவள் வந்து சேரப்போகிறாள். உனக்கான நடப்பது எதுவாக இருந்தாலும் என் அனுமதியோடு தானே நடந்து கொண்டு இருக்கின்றது, நடக்கப் போகிறது, நடக்கும் என்ற தன்மையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசித்து யோசித்து உன்னிலை இழந்து கொண்டு இருக்கின்றாய்? நானும் உன் உறவான பெண்ணும் வந்து உன் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றோம். மகிழ்வாக வாழப் போகிறாய். ஓம் வராகி தாயே போற்றி.